கொடைக்கானல் கீழ்மலை பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு ரத்தம் வழங்குவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடத்தப்பட்ட இரத்த தான முகாம். திண்டுக்கல் மாவட்டம் தாலுகாவுக்குட்பட்ட கீழ்மலை பகுதியான கேசிட்டிப்பட்டி, ஆடலூர், பன்றிமலை, பெரியூர் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட பகுதியில் அதிகளவு பழங்குடியின மக்களும் விவசாய மக்களும் வாழ்ந்து வருகின்றனர். மருத்துவ வசதியோ போதிய மருத்துவம் மற்றும் ரத்தம் வழங்குவதால் குறித்த விழிப்புணர்வு இப்பகுதியில் இல்லாததால் கடந்த வாரம் கேசிப்பட்டியில் இரத்த தான முகாம் குறித்த மாரத்தான் போட்டி நடைபெற்றது. சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து தனியார் பள்ளி வளாகத்தில் இரத்த தான முகாமினை துவக்கினர். ஆடலூர், கேசிப்பட்டி, பூமலை, சோலைக்காடு உள்ளிட்ட மலைக்கிராம சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து 40க்கும் மேற்பட்டோர் இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு இரத்தம் வழங்கினார்கள். இங்கு மலைப்பகுதி மக்களால் வழங்கப்பட்ட இரத்தத்தை மதுரை அரசு மருத்துவமனைக்கு வழங்க உள்ளதாகவும் இதனால் ஏழைகள் ஏராளமான பயன்பெறுவார்கள். அடுத்த கட்டமாக இலவச விளையாட்டுப் போட்டி மைதானம் துவங்க ஏற்பாடு செய்து வருவதாகவும் இளைஞர்கள் தெரிவித்தனர்.
இந்த மலை ஏரியா கேசிப்பட்டி பகுதியை சுற்றி இருக்கிற எல்லா கிராமத்துலையும் பார்த்தீங்கன்னா இங்கே மலைவாழ் மக்கள் நிறைய பேர் வசிக்கிறாங்க. அவங்க மத்தியில் வந்துட்டு ரத்த தானத்தை குறித்த ஒரு விழிப்புணர்வே இல்லை. அவங்களுக்கு தேவைப்பட்டால் கூட அவங்க போய் கீழே கொடுக்க முன் வரல. ஏன்னா பயம், நிறையா குழப்பங்கள்லாம் இருந்துச்சு. ஸோ அதை ஒட்டி தான் வந்துட்டு இங்கே ரத்த தானத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஐயப்பன் அண்ணன் டீம் எல்லா பேருமே சேர்ந்து டிஎம்கேலேருந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி மாரத்தான், அதுக்கப்புறமா கிரிக்கெட் போட்டி, வாலிபால் போட்டி இதெல்லாம் நாங்கள் நடத்தினோம். அதன் மூலியமாக மக்களுக்கு கொண்டு போய் விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்த்தோம். ரத்த தானம் பற்றி விழிப்புணர்வையும் பயத்தையும் போக்கணும். ஸோ அதை முன்னிட்டு தான் வந்துட்டு 3 மாதம் கழிச்சு நாங்கள் நடத்த போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அதன் விளைவாக தான் இப்போ நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம்.